ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா ஆற்காட்டில் உள்ள டெல்லி கேட்டு தான் வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேலூருக்கு அருகில் உள்ள ஆற்காட்டில் தாங்க இந்த டெல்லி கேட் அமைஞ்சிருக்கு, பாலாற்றுங்க ஓரமாகவே. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இங்கே பாருங்கள், இங்கே ஜெயில் அமைச்சிருக்காங்க பாருங்கள். உள்ளே பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக அமைச்சிருக்காங்க. மேலே பாருங்கள், அந்த வரலாற்று கல்வெட்டு இருக்குது பாருங்கள். சுற்றி 14 பக்கம் பாருங்கள், அதுக்கு ஆப்போசிட்லேயும் ஜெயில் இருக்குது. அதுக்குள்ளேயும் அந்த ஜெயிலில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இன்னாடியும் அமைச்சிருக்காங்க. உள்ளே பாருங்கள், அதே மாதிரி பிரம்மாண்டமாக அமைச்சிருக்காங்க. ஒரு மாடம் இருக்குது, விளக்கு வைக்கிறதுக்காக இருக்கலாம். வாங்க அப்படியே பார்ப்போம், இது வரலாறை பார்ப்போம். இந்த டெல்லி கேட் யார் கட்டினாங்கன்னா ஆற்காடு நவாப் தான் இதை கட்டுறாங்க. ஆற்காடு நவாப் கட்டி அவர் ஆட்சி ஆண்டுட்டுருக்காருங்க. அவர் ஆட்சி ஆண்டுட்டு இருக்கும்போது தாங்க ராபர்ட் கிளைவ் போர் தொடுத்து வர்றாருங்க. 51 நாள் போர் புரிகிறாருங்க. போர் புரிஞ்சு இந்த கோட்டையை அவர் கைவசம் போதுங்க. அவர் வெற்றி பெற்று அவர் இந்த கோட்டையை அவர் கைவசம் போதுங்க. அவர் கைவசம் போனோடனே இந்த கோட்டையை அவர் கைவசம் போனோடனே அவர் மலை மலைன்னு வரியை உயர்த்துறாருங்க. வரியை உயர்த்தி அவர் கோட்டையோட வரலாறு பாருங்கள், கல்வெட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், அந்த ராபர்ட் கிளைவ் போர் தொடுத்து வந்தாருங்க. அவர் போரில் பாருங்கள், முற்றும் எல்லாமே சிதறம் அடைஞ்சிருச்சுங்க. ராபர்ட் கிளைவ் போர் தொடுத்து எல்லாத்தையுமே சதிச்சிட்டாருங்க. முற்றிலும் எல்லாம் சிதறம் அடைஞ்சிருச்சுங்க. அதில் மிச்சம் இது மட்டும்தாங்க. சரி வாங்க கீழே பார்த்துட்டு மேலே போகலாம். அங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள். வாங்க மேலே போவோம். மேலே தாங்க ராபர்ட் கிளைவ் தங்கிருந்ததா சொல்லப்படுது. வாங்க மேலே போய் பார்ப்போம். இதாங்க பீரிங் மேடை. மேடை தாங்க இருக்குது, பீரிங் இல்லை. வாங்க மேலே போகலாம்.
பாருங்கள், செங்கலும் சுண்ணாம்பு கொட்டி எழுப்பியிருக்காங்க இந்த கோட்டையை. செங்கல் சுண்ணாம்பு தாங்க கட்டி இருந்தாலும் கோட்டையை எழுப்பியிருக்காங்க. இதாங்க காவலாளி இருக்கிற அறைங்க. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். பாருங்கள், ஒரு ஆள் தான் நிற்க முடியும் பாருங்கள். ஒரு ஆள் நிற்கிற மாதிரி தான் கட்டியிருக்காங்க. டூம் ஷேப்பில் கட்டியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கண்காணிப்பு இருக்குது, ஹோல்ஸ் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட் எதிர இங்கே ஒரு கண்காணிப்பு ஹோல்ஸ் இருக்குது. இதை பாருங்கள். வாங்க மேலே போய் பார்ப்போம். உள்ளே பாருங்கள், இந்த அறையில் தான் ராபர்ட் கிளைவ் தங்கியிருந்ததாக சொல்லப்படுது. உங்களுக்கு யாருக்குன்னா வீடியோ பார்க்குற உங்களுக்கு யாருக்குன்னா ஆற்காடு டெல்லி கேட் பற்றி தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம வரலாற்றை காப்போம். உங்களது விடைபெறுவது உங்கள் சிவா.